வணக்கம். எத்தனை கோடி சேர்த்தாலும் சரி, தாயிடம் பாசக்கடனையும் தந்தையிடம் வளர்த்த கடனையும் அடைக்க முடியாது. கடைசி வரை நாம் ஒரு கடனாளிதான் பெற்றோர்களுக்கு. பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. முட்களையும் ரசிக்க கற்றுக்கொள், வழிகளும் பழகிப்போகும். குறி தவறினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி. யாரிடமும் விளக்கம் கொடுத்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். அவர்களுக்கு எது தேவையோ அது மட்டுமே அவர்கள் காதில் விழும். மகத்தான சாதனை புரிந்தவர்கள் யாவருமே தோல்வி பல கடந்து வென்றவர்களே. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள், இதுவும் கடந்து போகும். இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லாத பொழுது உன் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? ஒருவரிடத்தில் அளவோடு இருந்திருக்கலாமோ என்பது அடிபட்டு மிதிப்பட்டு அவமானப்பட்ட பின்புதான் புரிகிறது. உன்னை வீழ்த்த பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய ஆயுதம் உன் மனம்தான். உன் மனம் தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் வீழ்த்த முடியாது. முயலும் வெல்லும், ஆமையும் வெல்லும். ஆனால் முயலாமை என்றுமே வெல்லாது. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல. மன்னிப்பு பிறருக்கு நீ கொடுக்கும் பரிசு. மறதி உனக்கு நீயே கொடுக்கும் பரிசு. தனக்கு வலிக்கும் வரை மற்றவர்களின் வலி என்பது நமக்கு ஒரு தகவலே. உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாயிரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு.
தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வதற்கு உளிகள் தேவையில்லை, சில வழிகள் போதும். எதிரி இல்லையென்றால் நீ இன்னும் இலக்கை நோக்கி பயணிக்கவில்லை என்று அர்த்தம். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவமே சிறந்தது. கடினமாக உழைத்தும் சோர்வு தெரியவில்லையா? அதுதான் உனக்கு பிடித்த வேலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.